வேற எங்கயாவது வேலை இடத்துல வேலை பார்த்திருக்கேன் முதல்ல ரைஸ் மில்ல வேலை கேட்டேன் முதலாளி முறையோட வேலை கற்று குளிச்சு போனாருங்க போட்டா மாவரக்கணும்னு சொன்னாரு நான் சுவிட்ச போட்டேங்க அன்னைக்கே வேலை போச்சுங்க போட்டா பல்பு போகும் வேலையா போகும் நான் சுவிட்ச போடும் போது முதலாளி பெல்ட் மாட்டிக்கிட்டு இருக்காரு பெல்டோட மிஷின் போயிட்டாரு

நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன் நீ எங்கயாவது பக்கத்திலேயே குட்டிக்க எனக்கு சாப்பாடு வந்துருச்சே வந்துருச்சா எங்க அந்த பாருங்க ஒரு வார சோட்ட ஒன்னா டப்பாவில் அடிச்சு கொண்டாந்துட்டியா இது ஒரு வரைக்குதான் இன்னும் தயிர் சாதம் எடுத்து வைக்க டிஃபன் கரியில் இடம் பத்தல எங்க ஆத்தா பொட்டணமா கட்டி தரம் சொல்லிச்சு நான் தான் எவன் கழுவுக்குன்னாலும் பற்ற போதுன்னு வேணான்னு சொல்லிட்டேன் சரதா உனக்கு கழுத்து கீழே வெறும் வயறு தம்பி நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன்

என்னங்க பட்டி கேட்டா பாக்குறீங்க காலமாடு பசு பாக்கற மாதிரி இல்ல சரி சரி டெய்லர் இல்லையா ஏ எங்களை பார்த்தா தைக்கிறோம்னா தெரியலையா அப்ப நீங்க எல்லாம் அளவு எடுப்பீங்களா நான் பட்டினத்துல பெரிய பெரிய எல்லாம் வேலை பார்த்திருக்கேன் அதை விட்டு என்னத்துக்கு கிராமத்துக்கு வந்தீங்க இந்த டெய்லர் வேலை படுத்து போச்சு நீ வந்து உஷ்பிடுன்னு சொன்னாரு அதான் உஷ்பு வந்திருக்க

என்ன முட்டையா கிட்டத்துல வந்துட்டா தம்பி நானும் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு முதலாளிய கைக்குள்ள போட்டமா கல்லா இல்லாம சும்மாவே இருந்தா எப்படி உன் நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கப்பா முதலாளி எப்படின்னு கைக்குள்ள போடுறது சுலபமான வழி மணி அடிச்சா கடையை புடிக்கிட்டு வீட்டுக்கு போவார்ல அப்படி கூட்ட வரும்போது முதலாளி நான் கடையில படுத்துக்கிட்டு பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லு சொன்னா உடனே பிடிடாம பாரு சாவிய உடனே உன் மேல மதிப்பு வரும் பாரு ஏறாம் பாரு எதுல மிஷின் மேல போட்ட நான் ஒன்னு என்னமோ நினைச்சேன் ரொம்ப தங்கமான ஆளா இருக்கிய ஆமா அந்த யோசனை எல்லாம் உனக்கு எப்படி வருது எல்லாம் பல கடை ஏறி இறங்குன்னு அனுபவம் தான் எங்கிருந்தோ வந்தான் இடைத்தாதி நான் என்றான் இங்கிவனை நான் பெறவே முதலாளி வர்றாரு நான் இடத்த காலி பண்றேன் பக்குவமா பேசி புத்திசால்தான் நடத்துக்கிறேன் இது நம்ம கடை நீ யாரு ஐயோ முதலாளி ஓ காஜா பையன் காஜா பையன் இப்படித்தான் பொறுப்பா நடந்துக்கணும் இத பாரு கடையை பூட்டிட்டு சாவிட்டு நேரமாச்சு நமக்கு ஏதாவது கம்பி கம்பிதானே அட கம்பியாப்பா மரியாதையா சாவினு சொன்ன முதலாளி நம்ம ஊர்ல திருடங்க சொல்ல சாத்தி ஆகி போச்சு இப்படித்தான் பாருங்க பக்க திருவிழ பூட்டை உடச்சி எல்லா சம அழிட்டு போயிட்டாங்க அப்புறம் அதனால பொறுப்பா இருந்து கடை நானே பாத்துக்கிறேன் என்ன சாமி ஆட்டிருக்கிறப்பா பொறுப்பு பார்த்த உடனே அப்ப நான் பத்தமா கடையை பத்திரமா பாத்துக்க இருங்க இந்த பொறுப்பானவனுக்கு கொஞ்சம் செலவுக்கு பணம் கொடுத்து போங்க போன மாசம் நானும் சம்பளம் கொடுத்தேன் நான் சேர்ந்து கொஞ்சம் ஆச்சு ஆமா பணம் எதுக்கு என் ஜாக்கெட் செலவுக்கு என் பாக்கெட் செலவுக்கு எவ்வளவு வேணுங்கிற ஒரு 200 ரூபா உனக்கு சம்பளத்தை காசிங்க அடி இப்படி பணம் கேட்டு இன்சு பண்ண கூடாது அடுத்த வருஷம் போனஸ் சேர்த்து மொத்தமா கொடுத்துருவேன் காலையில பாக்குறேன் கடையை நல்லா பாத்துக்க கொஞ்சம் சைக்கிள் எடுத்துட்டு போடுமே ஐயோ இது உங்க சைக்கிளே அப்ப ஏன் வீட்டு வாசல்ல ஒரு சைக்கிள் நின்னுச்சு அது யாருது போய் பாக்கறேன் அது வந்து பய அனே போய் தான் எல்லா எடுத்து தெரிதா வந்திருக்கேன் முதலாளி வந்திருக்கேன்டா சாவியை கூடுறா அதுக்கு சாவியாது இந்த கம்பிய போடுதான் வந்துடும் நாயகா கட்டிப்பா நீ கலட்டிக்கி இருக்கு நாயகா பரட்டு வரப்பா உடம்ப பாத்துக்க வடக்கு எங்க இருக்கு வடக்கு Mm. वि